ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. இன்னும் 2 நாட்களில், அதாவது வரும் 11ஆம் தேதிக்குள் 2 நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு 2 நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே, என் செல்ல குழந்தையே. நீ 1000 பேருக்கு உனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் நீ நினைத்தது உழைத்தால், விடாமல் முயற்சி செய்தால் மட்டும்தான் அதை வெற்றியாக மாற்ற முடியும். தோல்வி என்பது நாம் தேடாமல் கிடைப்பது, வெற்றி என்பது நாம் போராடி பெறுவது. அப்படி போராடி பெறுவதில்தான் நம் மன தைரியமே அடங்கியிருக்கிறது. அந்த இடத்தில் நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் நமக்கு ஒளியாக இருக்கும். வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு துரோகம், அவமானத்தை சந்தித்தவர்கள்தான். அப்பொழுதுதான் அவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்கள். இதிலிருந்து மீள வேண்டும், அதற்கு என்னவெல்லாம் பின்பற்ற வேண்டும், எப்படி ஜெயிக்க வேண்டும், தோல்விகள் வந்தால் அதை எதிர்கொள்வது எப்படி என்பதை வீட்டில் உள்ளவர்கள் எத்தனை பேர் அதே வேளையில் செய்யாதே என்று சொன்னாலும் தயங்காமல் செய்து அவர்கள் வழியில் முன்னேறியவர்கள்தான் பெரும் புகழ் பெற்றவர்கள். இப்பொழுது புகழ் பெற்றிருக்கும் அனைவரும் அதைத்தான் சொல்லி செய்திருக்கிறார்கள். நாம் வெற்றி பாதையை நோக்கி கவனம் செலுத்தும் பொழுது பல தோல்விகள் நம்மை வந்து சேரும். இது எல்லோருக்கும் வரும் இயல்பான ஒன்றுதானே. அப்படி வரும் தோல்வியில் துவண்டு விடாமல் சிலிர்த்து கொண்டு எழுந்தால்தான் வெற்றி திருமகள் நம் கரம் பற்றுவாள். வெற்றியை உன் கரம் பற்றச் செய்வேன். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு புத்தகம், ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான புத்தகம். நாம் அவர்களுடன் பேசும் போதும் பழகும் போதும் தான் புதிதாக ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கின்றோம். அவர்கள் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றார்கள், அதற்கு என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றினார்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் பார்ப்பது, கேட்பது, படிப்பது, உரையாடுவது அனைத்திலும் கவனத்தை செலுத்த வேண்டும். அந்த கவனம்தான் தோல்வியிலிருந்து மீள வழிவகுக்கும். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் எதையும் கடந்து போகலாம். வாழ்வில் அனைத்து விஷயத்திலும் வெற்றி பெற்று விட உதவும் ஒரே ஆயுதம் எதிர்கொள்ளும் தோல்வியை சமாளிப்பதில் தான் அடங்கியுள்ளது.
புரிகிறதா என் செல்லமே? சிந்திப்பது மனது, சிந்திப்பது மனது, செயல்படுத்துவது அறிவு. முயற்சி செய்து சாதிக்க வேண்டியது நீதான். அதற்கு தோல்வியை துரத்தி அடிக்கும் துணிவு வேண்டும். முதலில் எந்த செயலை எப்படி செய்தால் தோல்வி ஏற்படுகிறதோ அந்த செயலை மாற்றி செய்ய பழக வேண்டும். இன்னும் வித்தியாசமான முறையில் எப்படியெல்லாம் அதை திருத்தமாக செய்தால் வெற்றி பெற முடியும் என்ற விடாமுயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அந்த விடாமுயற்சி தான் தோல்வியை துரத்தி அடிக்கும் ஆயுதம். வெற்றிகள் வந்து சேர்வதற்கு என்று தனியாக எந்த ஒரு நேரமும் எதுவும் இல்லை. தோல்வியை கண்டு அஞ்சாதவர்கள் இடத்தில், விடாமுயற்சியோடு செயல்படுபவர்களிடத்தில், அதை துரத்தி அடிக்கும் யுத்தியை தெரிந்து கொண்டவர்கள் இடத்தில் எந்த நேரத்திலும் வெற்றி வந்து குவியும் என்பது உறுதி என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் இன்னொன்று சொல்கிறேன். உன் மனதை வலிமையுடன் வைத்துக் கொள்வதற்கு முதற்படியாக மனதில் மாசுபடிய விடக்கூடாது. மனதில் மாசுபடிதல் என்றால் அச்ச உணர்வும் குறுகுறுக்கும் தன்மையும் மனதை தொடாத ஒரு நிலைதான். உன் மனதிலே அச்ச உணர்வு தோன்றுவதற்கு முதற் காரணம் குற்ற மனப்பான்மையேதான். யாராவது ஒரு மனிதனை கண்டு நாம் அஞ்சுகிறோம் என்றால் ஏதோ ஒரு விதத்தில் அந்த மனிதரிடம் நாம் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். அதே சமயத்தில் ஒரு மனிதரை பற்றி பிறரிடம் புறங்கூறியிருந்தால் அந்த மனிதரை பார்க்கும்போது நமது மனசாட்சி உறுதி கொண்டே இருக்கும், உறுத்தும். மனமறிந்து ஒருவருக்கு நாம் தீங்கு செய்து அது யார் கண்களிலும் படாமல் இருந்தாலும் தீங்கு செய்தவர் நாம் தான் என்று யாரும் கண்டுபிடிக்காத நிலையிலும் மனம் அமைதியை இழந்துவிடும். அதே சமயத்தில் நேர்மை தவறி நடப்பவர்கள் அனைவருமே குறுகுறுத்த மனப்போக்கையே பெற்றிருப்பார்கள். இதை போன்று எவ்வளவோ பேரை நீ தினமும் பார்த்து கொண்டுதான் இருப்பாய். இவையெல்லாம் மனம் மாசடைந்த நிலையின் அடிப்படை. இவர்கள் மன உறுதியை பெற வேண்டுமானால் அவர்கள் மனப்போக்கை புரட்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பிறர் மனம் நோகும் வண்ணம் நடந்து கொள்ளக்கூடாது. முதுகுக்கு பின் பிறரை விமர்சனம் செய்யும் கோழைத்தனத்தை முதலில் விட்டுவிடு என் செல்லமே. நீ குற்ற மனப்பான்மையும் அச்ச மனப்பான்மையும் பெறாமல் மாசற்ற மனதை பெற வேண்டுமானால் உனது நடவடிக்கைகள் எதிலும் ஒளிவு மறைவு இல்லாமல் பார்த்துக்கொள். முதலில் மூடி மறைத்து எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம்.
மறைவாக செய்யப்படும் எதுவுமே மனசாட்சிக்கு விரோதமாகத்தான் இருக்கும். சில நல்ல எண்ணங்களை நினை. மோசமான சிந்தனைகளை உன் மனதிலிருந்து உன் மனத்தை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கொள், அல்லது உன் மனதிலிருந்து தூக்கி முதலில் எறிந்துவிடு. எந்த நிலையிலும் அனாவசியமான அதிர்ச்சிக்கு இடமளிக்க வேண்டாம். ஆ, அப்படியா, நடந்து விட்டதா என்று அதிர்ச்சி அடைய வேண்டாம். உனது வாழ்க்கையை பற்றி என்ன விதமான கனவுகளை கட்டுகிறோமோ அவற்றில் 80% குறையாமல் நிறைவேறும் என்பது ஓர் அதிசய உண்மை. கனவுகள் மனக்கோட்டைகள் என்றால் அதில் நமக்கு நிச்சயமான ஒரு பிடிப்பும் நம்பிக்கையும் ஆர்வமும் இருக்க வேண்டும் என்பது அவசியம். எண்ணங்களுக்கு தனி சக்தி உண்டு. எண்ணங்களுக்கு தனி சக்தி உண்டு. திட்டமிட்ட ஒரு ஒழுங்குமுறையுடன் கூடிய தொடர் எண்ணங்கள் பின்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நிகழ்ச்சிகளாக உருவெடுத்து மனித வாழ்க்கையில் நிலைக்கின்றன. எனவே வெற்றிக்கான சிந்தனை விதைகளை நாளும் விதை, நிச்சயம் சாதனை படைக்கலாம். உன்னிடம் உள்ள குறைகளை பெரிதுபடுத்தி கொள்ளக்கூடாது. ஆம் செல்லமே, உன்னிடம் அமைந்திருக்கும் சிறப்பான ஆற்றலை உணர்ந்து அதை முன்னிறுத்து உனது ஆற்றலையும் தகுதியையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த ஆற்றலை பயன்படுத்தி உற்சாகத்துடன் உழைக்க முற்பட்டையானால் மனம் எந்த நிலையிலும் அமைதியுடன் திகழும் என் செல்லமே. ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை நீ கேட்டாயானால் நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுபட்டு விடுவாய். மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி எல்லோரும் பெருமைப்படுத்துவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. இதோ உனது எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். இன்னும் உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழப்போகிறாய். கலங்காதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.